வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு 12 பாவகங்களில் புதன் நிற்கும் பாவக பலன்கள். நம்ம ஏற்கனவே சூரியன், சந்திரன், செவ்வாய் பலன்கள் போட்டிருந்தோம். இப்ப புதன் நிற்கும் பாவக பலன், 12 பாவங்களில் புதன் நிற்கும் பாவக பலன்கள். வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்கணும்னு ஆர்வம் உள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Central government approved 1 year diploma in astrology admission போயிட்டு இருக்கு. வாங்க படிக்கலாம், எளிமையாக புரிந்து கொள்ளலாம். இப்போ தலைப்புக்குள்ள போகலாம். 12 பாவகங்களில் புதன் நிற்கும் பாவக பலன்கள் பாருங்க. லக்னத்தில் புதன், லக்னத்தில் புதன். சாஸ்திர ஞானம், வேகமான செயல்பாடு உள்ளவர், இனிமையாக பேச வல்லவர், கணித திறமை, வியாபார ஈடுபாடு அதிகம், நல்ல நடத்தை, பல துறைகளில் தேர்ச்சி உள்ளவர், தந்திரசாலி, பிறருக்கு உதவி செய்யும் தயாள குணம் உடையவர், சுயநலம் உள்ளவர், மந்திர தந்திர வேலைகளில் வல்லவர், மருத்துவ அறிவு மிக்கவர், நற்பெயரும் போட்டி பந்தய வெற்றிக்கும் வெற்றிகளும் உண்டு. இரண்டில் புதன். நினைத்த காரியத்தை முடிப்பவர், நல்ல பேச்சு வன்மை, கவிபாடும் திறமை, கல்வி தேர்ச்சி உள்ளவர், இளவயதில் நட்டங்கள் உண்டு, நற்குணங்கள் இருக்கும், சாப்பாடு வசதி நன்கு அமையும், பண வசதி குறையாது, சுயமாக சம்பாதித்து முன்னேறுவார், குடும்பம் நன்கு அமையும், புத்திரயோகம் நன்கு அமையும், பல கலைகளில் வல்லவர், எழுத்தாளர். மூன்றில் புதன். பண வசதி தேவைப்படும் போது கிடைக்காது. 12 வயதில் பொருள் நஷ்டம் உண்டு. பொறுமை உள்ளவர், சகோதர வகையில் உதவிகள் செய்வார், எதிரிகளை வெல்லும் தைரியமும் தந்திரமும் மிக்கவர், யாரிடமும் பணிவாக நடந்து கொள்வார், நுட்பமான அறிவு ஆற்றல் மிக்கவர், கவலையும் துக்கமும் உண்டு, அதிக அலைச்சல் ஏற்படும், புத்திரபாக்கியம் உண்டு. நாளில் புதன். பட்டங்கள் பல வென்றவர், கல்வி பயிற்சியில் சிறந்தவர். 16 வயதில் லாபமும் 22 வயதில் விரயமும் உண்டு. தாயாரின் அரவணைப்பு உள்ளவர், உறவினர்களை வெறுத்து ஒதுக்குவார். உயர்தர வீடு வாகன வசதி உள்ளவர், எந்திர சம்பந்தமான தொழில்நுட்ப அறிவு உள்ளவர், சுயமாக சம்பாதித்து சொத்துக்கள் வாங்குவார். ஐந்தில் புதன். ஐந்தில் புதன். ஆடம்பர பிரியர், தாய் தாய் மாமன் வகை தோஷம் உண்டு, புத்திர தோஷமும் ஏற்படும், மந்திர தந்திர கலைகள் வல்லவர், விரைந்து முடிவு எடுப்பார், வசதிகள் விரைவில் ஏற்படும், போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டு, அரசியல் வெற்றியும் வலிமையும் பெற்றவர். 26 வயதில் சந்ததி ஏற்படும், ஆனால் நலிவு உண்டு, பக்திமான். ஆறில் புதன். இனத்தாரை வெறுத்து ஒதுக்குவார், பிறர் செயல்களில் தலையிட்டு குழப்பம் செய்வார், வியாபார எதிர்ப்பு நஷ்டங்கள் உடையவர், கொடுத்த கடன் விரைவில் வசூல் ஆகாது. 21 வயதில் எதிரிகள் தொல்லை, 30 வயதில் அரசு ஆதாயம் ஏற்படும், கல்வி தடைப்படும், முன்கோப குணம் உண்டு, தேகபலம் குறைவு, மனோதிடம் அதிகம், தாயாருக்கு கண்டங்கள் ஜாதகரின் சிறு வயதில் ஏற்படும், கல்வியில் ஆர்வம் இல்லை, நண்பர்களை எளிதில் பகைத்துக் கொள்வார். ஏழில் புதன்.
தாமதமான யோகமுடையவர். தாயார் சுகம் நன்றாக இருக்கும். வாத திறமையில் வல்லவர். வசதியான இடத்தில் திருமணம் நடக்கும். அவசர கதியில் திருமணம் நடைபெறும். மனைவி தொழில்நுட்ப அறிவும் நல்ல குணமும் திறமையும் உடையவர். அனைவராலும் பாராட்டி புகழப்படுபவர். 17வது வயதில் பெண்கள் மூலம் லாபம் உண்டு. அவர் அலைபாயும் மனமுடையவர். ஆடை ஆபரண சேர்க்கை நன்கு ஏற்படும். சிற்பக்கலையில் வல்லவர். வீடு வாகன வசதிகள் அமையும். 8இல் புதன். அனுபவ அறிவு அதிகம் உண்டு. கல்வி தேர்ச்சி அதிகம் இல்லை. பகட்டு ஆடம்பர பிரியர். உறவினர்கள் உதவுவார்கள். சுய வருமானம் உண்டு. செலவுக்கு ஏற்ற வரவும் உண்டு. தந்திரம் சாமர்த்தியம் உள்ளவர். பிரச்சனைகளை சமாளிக்க வல்லவர். 24வது வயதில் சகல காரிய வெற்றி உண்டு. சுறுசுறுப்பு விரைவான செயல் உடையவர். திடீர் யோகம். திருப்தியான வாழ்க்கை உடையவர். மூளை சம்பந்தப்பட்ட நோய்கள், தலைவலி, பித்தம் தொடர்பான நோய்கள் ஏற்படும். 9இல் புதன். சட்டம் பேசுவர். வியாபார ஆர்வமுடையவர். எழுத்து ஆற்றல் மிக்கவர். தாராள குணமுடையவர். நகைச்சுவை குறும்புத்தனம் உண்டு. வாக்கு சாமர்த்தியம், பரம்பரை புகழ் உள்ளவர். சங்கீத ஆர்வம் உண்டு. ஒழுக்கம் உள்ளவர். அனைவரது நட்பையும் பெறுபவர். செல்வம் நல்ல வழிகளில் மூலம் சேரும். 19வது வயதில் தாயாருக்கு கண்டம் உண்டு. அரசு ஆதரவு உண்டு. 10இல் புதன். எழுத்து பணிகளில் ஈடுபடுவார். கணிதம், விஞ்ஞானம், புதுமை படைக்கும் ஆற்றல் உள்ளவர். வான்கோள் சாஸ்திரம் அறிவார். சிற்ப முயற்சியில் பெரும் லாபம் பெறுபவர். சுப காரியங்கள் செய்வதில் பிரியம் உள்ளவர். பலருக்கு நல்ல வழிகாட்டும் உபதேசங்கள் செய்பவர். பணபலம், அரசு ஆதரவு, ஆள்பலம் மிக்கவர். பத்திரிகையாளர் ஆக பிரகாசிப்பார். கவிதை திறன் உண்டு. அனைத்து வேலைகளையும் சுலபமாக செய்து முடிப்பார். 11இல் புதன். தொட்டது துலங்கும் கைராசிக்காரர். சுப செலவுகள் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் பல வகையிலும் லாபங்கள், வருவாய் ஏற்படும். ஆயுள் பலம், நல்ல நண்பர்கள், தேவைக்கு மேல் பண வசதி உள்ளவர். 6வது வயதுக்கு மேல் குடும்ப நலமும் 45வது வயதில் திடீர் லாபங்களும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உண்மையானவர், நல்ல நடத்தை உள்ளவர், வாதிடுவதில் வல்லவர். 12இல் புதன். சோம்பல் மறதி உள்ளவர். உலக அனுபவம் மிக்கவர். கல்வி சகல வித்தைகள் பாதியில் நின்று போகும். பகலையும் இரவையும் ஒன்றென நினைப்பவர். எதிரிகள் தானே அழிவார்கள். சமூகத்துடன் ஒன்றுபட்டு செயல்பட மாட்டார்கள். மந்தமான போக்குடையவர். இவரை எழுதி எவ்வளவு அதிகாரம் மிக்கவர்களாலும் கட்டுப்படுத்த இயலாது. உறவினர்களுடன் ஒற்றுமை குறைவு, சந்ததி குறைவுபடும். தாராள குணம் படைத்தவர். இந்த 12 பாவங்களில் புதன் நிற்கும் ராசிகளில் தங்கள் ஜாதகங்களில் புதன் எங்கிருக்கிறார் என்று பார்த்து அதற்கேற்றமாறு வாழ்வியலை அமைத்துக் கொண்டு மாற்றிக்கொண்டு வாழ்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வளமுடன் வாழிய பல்லாண்டு. நன்றி.